ஹாய்ங்க, டேம் போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு சீனை பார்த்துட்டு கூட போக முடியுங்களா? பச்சை பசேல்னு கண்ணுக்கு அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் நாங்களும் இங்கேயே வண்டி நிறுத்திட்டோம். வண்டி நிறுத்துனதோடு இல்லைங்க, ஒரு சின்ன ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பார்த்தா அங்கே நிறைய பேர் தூண்டிலாம் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த பாலத்து மேலாம் உட்காந்து மீன் பிடிக்கிறவங்கள பார்த்துட்டு நாங்களும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். பச்சை பசேல்னு கண்ணுக்கு அழகாக சூப்பராக இருக்குது இல்லைங்க. டேம் வந்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னவோ ஒரு பிளான்ட்டை உடச்சி உடச்சி ஊதி பார்த்தாங்க. ஃபோம் மாதிரி காற்றுல ஊதிட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் ஆசையாக இருந்தது. நாங்களும் ஒரு காயை பிக் பண்ணி உடச்சி இந்த மாதிரி ஊதுனேன். நான் ஃபஸ்ட்டு உடச்சதில் பெருசாக ஒன்றும் ஃபோம் மாதிரி வரவே இல்லைங்க. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொன்று படித்து ஊதுனது தான் சூப்பராக வந்தது. நீங்களே பாருங்கள்.
ஐயோ குடு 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 குடு.
அடி பாவி, நான் எடுக்கவே இல்லடி உன்னை.
உன்னை நம்பி அதை வேற ஒரு அவசரப்பட்டு டப்புன்னு போட்டா நல்லா வருதுன்னு. இது போட்டோ எடுக்கிறியா?
இது வந்துச்சு ஸ்டார்டிங்.
ஐ இதுல ஃபோன் நிறைய வருது பாரு. ஐ இங்க பாரு, இங்க பாரு, சூம் பண்ணு.
அங்க வேறு.
வரக்கூடவா?
ம் பர கொடுங்க. சோ கண்ணில் பட்டா அலர்ஜி ஆகும்.
அம்மா நீ மட்டும் விட்டால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் ஒரு பிளான்ட்டை பிக் பண்ணி அவளும் ஃபோம் மாதிரி விட்டுட்டு இருந்தா. இந்த பிளான்ட்டோட நேம் தெரிஞ்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரியலாகவே அதோட நேம் எங்களுக்கு தெரியவே இல்லை. நெக்ஸ்ட் என்னங்க, மீன் பிடிக்க தான் போன உடனே தண்ணியில் இறங்கிட்டாங்க.
சின்ன சின்ன அழகா.
டேம்லேருந்து முன்னாடி தண்ணி திறந்து விட்டாங்க. இப்போ மழைலாம் இல்லைல்ல, அதனால டேமில் தண்ணிலாம் வரல. அங்கங்கே தண்ணி நின்றுட்டு இருந்தது தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
கார்த்திகா சப்பலை கழட்டி விட்டு கேப்ல வை ரித்தி, கல்லு மேல கால் வைக்காத.
ஐ ஐ ஆமா.
கார்த்திகா ஏன் உழ போறா?
ஐயோ எனக்கே வழுக்குது.
ரித்தி கல்லு மேல வைக்காத, கேப்ல வை, மண்ணுல வை.
நான் அந்த சைடே வந்து அப்படியே வரேன். நான் உங்க கட்டி விட்டு தெரியுமா? ஐ நாளைக்குமே பண்ணல, அவள் தான் என்ன சொல்றேன். ஆஹா, நான் இல்ல. ஒரு பக்கம் நான் வந்து வரேன்.
ஐயோ எவ்வளோ மீன் பாரு அந்த இடத்துல. ஐ துப்பட்டா இருந்தா அந்த கல்லுல பாருங்க எவ்வளோ மீன் தெரியுதா? மீன் ஃபுல்லா தெறிக்க விடுறாள் பாரு.
ஐ அங்க மீன், செம்ம மீன்.
கையால புடியாண்டியே.
ஐ அது எனக்கு பிடிக்காது கச்சித்துனா. ஐ அந்த கப்பு தூக்கி கோபி. சீ, என் தள்ளிச்சினா.
அப்படியே அந்த துணியை பிடிச்சி இழுத்துனே வாங்க முன்னாடியே.
ஐயோ இதோ இந்த சைடுல தான்.
எங்க இருக்கு எங்க இருக்கு?
அதோ பாரு. ஆ ஆ
இரு இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். தூக்கு தூக்கு தூக்கு.
காட்டு காட்டு, என்கிட்ட காட்டு.
இதோ
கட் ஐ அந்த மூடி.
பாத்தீங்கல்ல என்னோட டேலண்ட்ட.
ஐயோ
அதே மாதிரி புடிச்சானே புடி.
அந்த இடத்துல மீன் பிடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தோம். பாப்பா ஸ்கூல்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களோட ஜாயின் பண்ணி இந்த பாலத்து வழியாக தண்ணி மீன் வந்துட்டு இருந்தது. அங்கே வந்து தாங்க கொஞ்சம் மீனே கிடைக்க ஆரம்பிச்சது. பார்த்தாலே தெரியுதுங்களா? எங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா அங்கே ஒரே ஒரு மீன் தான் கிடச்சிது, எங்கேயாவது நாலஞ்சு மீன் கிடச்சிதுன்னு ஹாப்பியில் வந்தோம். அதெல்லாம் எடுத்து ஒரு பாட்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. பட் எங்களுக்கு மட்டும் மீன் கிடைக்கல. ஒரு குட்டி தம்பி இங்கே பாருங்கள், அவன் டயலாக் வேறு லெவலில் இருக்கும், கேட்டு பாருங்கள்.
நீங்களா பிடிச்சிங்க?
எஸ்.
எப்படி பிடிச்சிங்க?
நாங்க ஒரு கையாலே போட்டு போச்சு.
எப்படி பிடிச்சா சொல்லு.
இந்த ஒரு நிமிஷம் போடுறா. இந்த இந்த மீன் இருந்துச்சு, நாங்க போனோமா கையால டப்புனு.
ஆ சொல்லு. ஆ அவ்வளோ பெருசா போகிற அப்படி டப்புக்குன்னு பிடிச்சா?
காமி, ஏய் காமி,
ஆனா அது காட்டுறா காட்டுறா.
எப்படி புடிச்சா?
ரொம்ப நேரமாக பாப்பாங்க தண்ணியிலே இருந்ததால் பசிக்கும் இல்லையா, அதனால ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு வெளில கூப்பிட்டு வந்திருந்தேன்.
ஏதாவது காட்டு.
அங்கே பார்த்தீங்கன்னா கார்னு, பஜ்ஜி, சுண்டல், கொண்டக்கடலை இப்படி எல்லாமே அவிச்சு வச்சுருந்தாங்க.
ஓகே, thank you. தெரியும்.
நான் கார்னும்
பொடியில
டீசெண்டாக மேக்கப் பண்ணின்னு
பஜ்ஜியும் வாங்கிக்கிட்டு பஜ்ஜிக்கு தொட்டுக்கிறதுக்கு பொடிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
பிடிச்சி சாப்பிட போய் எடுத்துட்டு வா.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே ஏறி போயிட்டு இருந்தோம்.
ம் அப்படியே சாப்பிடுங்க.
பஜ்ஜிலாம்
அது
மிளகால் தான்.
சுட சுட சூப்பராக இருந்ததுங்க.
எல்லாமே மிளகா இல்லை.
எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம்.
இப்படி காட்டுங்களா கையை?
அப்ப மிளகாய் இல்ல இல்ல எல்லாரும் தொட்டிருக்கீங்க.
ஓடி ஓடி ஓடியா.
நான் மட்டும் தான் கடிச்சிருக்கேன்.
பஜ்ஜி சாப்பிட்டு முடித்தோடனே அடுத்தது என்ன சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நானும் கடிச்சிருக்கேன். சூப்பர் இருக்கும்டா.
எடுத்துகிட்டு போன பிரியாணி தாங்க. ஆளுக்கு ஒரு வா. எல்லார் கையிலையும் மீன் பிடிச்சி பயங்கர ஸ்மெல் அடிச்சிட்டு இருந்தா. எல்லாருக்கும் நானே ஊட்டியும் விட்டுட்டேன்.
எவ்வளோ நேரம்?
எனக்கு கருவேப்பிலை வாங்கி கூடாது.
ம் பிரியாணியா?
நம்ம ஆளுங்களுக்கு சாப்பிட்டு முடித்த உடனே தாங்க கேம் விளையாடவே மூடு வந்துச்சு.
அம்மா உன்னை கூட்டி விட சொல்.
அடுத்தது மேலே போய் சறுக்கெலாம் விளையாடிட்டு இருந்தாளுங்க.
ஹாய் சொல்ல ரித்தி. ரித்தி பெரிய மனுஷாக உணர்ந்த தருணம்.
காசே செலவு பண்ணாமல் அழகாக ஃப்ரீயாக வந்து வீடூர் டேமில் விளையாடிட்டு போகலாங்க.
தலைகீழாக தான் குதிக்க போகிறேன்.
அங்கங்கே இன்டோர் கேமில் போயிட்டு தேவையில்லாமல் பணத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலோட கலந்து விளையாடும் போது பசங்களும் மற்ற பசங்களோட மிங்கிள் பண்ணி விளையாடுறதுக்கு ஒரு ஸ்பாட்டும் நமக்கும் கிடைக்கும்.
தமிழ்நாட்டின் வானத்தை நான் தான் காக்க போறேன். ஆ காத்துட்டா பாரு. இல்ல எவ்வளோ லாங். ஐ போ எட்டி உதைங்க அதை.
ஹாப்பியாக இருந்ததுங்க இன்றைக்கி வீடூர் டேம் விசிட் பண்ணது. நீங்களும் மறக்காமல் டேம் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா இது ரெய்னி சீசன் இல்லைங்களாங்க, பொழுது போக போக மழை வரும். அதனால வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா.
பொறுமையா போடி, பொறுமையா போ. இப்போ வேகமா வேகமா போ.